உச்சத்தை தொட்ட தங்க விலை, மீட்க முடியாத அடகு நகையை விற்பதற்கு இதுவே சரியான நேரம். இனியும் யோசிக்காதீங்க. உங்க தங்க நகைய அதிக விலைக்கு விற்க சிறந்த வழி Prime Gold Hub. 9840551787.
கும்பம் ஒரு மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் கும்பம் பேசுகிறது. குலதெய்வத்து கோயில் கட்டணும்னா இவங்க போய் முன்னுக்கு நின்று ஏதாவது ஒன்று ஏற்று எடுத்து செஞ்சுட்டா இவங்க பக்கா வந்துடுவாங்க. சனி பகவான் முன்னால நீங்கள் ஒரு நன்மையை செய்து விட்டால் மிகப்பெரிய வெற்றி பெறாங்க துலாம். காலபுருஷனுக்கு 11வது வீடு என்பது கும்பம். கும்பம் என்பது உண்டு என்கின்ற பாவகம். குலத்தில் யாராவது இறந்துட்டா, வயசானவங்க இறந்துட்டா அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டாலே இவங்களுக்கு குலதெய்வம் ஆட்டோமேட்டிக்காக நன்மை சேரும். குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போகிறது இனிப்பு வாங்கிட்டு போகணும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரிய வள்ளுவர் குல ஜோதிட சங்கம் பேராசிரியர் டாக்டர் KV Sri Ravishankar அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கோம் சார்.
ரொம்ப சந்தோஷம்.
துலாம் ராசி அவர்களுக்கு குலதெய்வம் தெரியறதுக்கு என்ன பரிகாரம் சிறந்ததா?
நீங்கள் பாருங்க, துலா ராசிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு ராசி. இப்போ ஒரு வெயிலில் நம்ம நடந்து வரோம் அப்படி வச்சுங்க. அந்த வெயிலை நிழல் பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
ம்
அது வந்து அங்கே வந்து காற்று சிலு சிலு சிலுன்னு வரும் நிழல் ஆச்சுன்னா.
ம்
அப்போது அந்த கோயிலுக்கு ஒரு செட்டு போட்டு தர்றது, நிழல் பண்ணி அடிச்சு கொடுக்குறது.
ஓகே.
இல்லைங்க என்னால் அவ்வளோ முடியாது, ஒரு கோயில் விசேஷம் நடக்குது, அப்போது ஒரு பந்தல் போட்டு தர்றது.
ம்
இப்படி செஞ்சு எப்படி இருக்குங்க? ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ம்
அப்புறம் இதுக்கு மேலே என்ன அப்படின்னா, துலாம் வந்து சுக்கிரனுடைய வீடு.
ம் ஓகே.
சுக்கிரன்னா மனைவி. கட்டாயமாக குலதெய்வத்து கோயிலுக்கு போகிற போது மனைவியை கூட்டிகிட்டு போகிறது.
ம்
சுக்கிரன் தான் லட்டு, சுக்கிர லட்டு, இனிப்பு சுவைகளை, சுக்கிரன் தான் சுகர்.
ஓகே. ம்
அப்போ இனிப்பு சுவைகளை வந்து குறிக்கக்கூடியது.
ம்
இறைவனிடத்துக்கு போகிற போது, குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போகிற போது இனிப்பு வாங்கிட்டு போகணும்.
ஓகே.
இனிப்பு கட்டாயமாக வாங்கிட்டு போகணும். அப்படி போனால் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மையை தருகிறது. அது வந்து செய்யலாம். மனைவி வர்க்காதிகள் யார் இருந்தாலும் கூட்டிகிட்டு போகலாம்.
ம் ம்
இப்போ இங்கே வந்து சனி வந்து உச்சமாகிற வீடு, சூரியன் நீசமாகிற வீடு.
ம்
இப்போ இவங்க அப்பா அம்மா ஒருத்தர் தந்தை வயது உடையவர் ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்கார் அவங்க சொந்த பந்தத்தில் அப்படின்னா, அவங்கள கூப்பிட்டு அந்த குலதெய்வத்து கோயிலுக்கு போய் அதுக்கு தேவையான அவங்களுக்கு தேவையான உதவிகள் செஞ்சுட்டாங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது.
ம்
சனி யாருன்னா நீதிமான்.
ம்
சனி என்றால் நீதிமான். அப்போது அந்த சனி பகவான் முன்னால் நீங்கள் ஒரு நன்மை, அங்கே தான் சனி உச்ச வீடு துலாம். சனி பகவான் முன்னால் நீங்கள் ஒரு நன்மையை செய்து விட்டால் மிகப்பெரிய வெற்றி பெறாங்க துலாம் அப்படிங்கிறது சிறப்பு.
ஓகே. ஓகே சார், அடுத்ததாக விருச்சிக ராசி அவர்களுக்கு குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன?
அதாவது இவங்களுக்கு வந்து விருச்சிங்கிறது நேர் வீடு தான்.
ம்
இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய நீர் என்னன்னா, இரண்டு பாறைக்கு நடுவில் வரக்கூடிய நீர், கிணத்து நீர், விருச்சிக வீடு.
ம்.
அப்போ ஒரு கிணறு இருந்துச்சுன்னா சுத்தம் பண்ணி கொடுக்கலாம், ஒன்று.
ஓகே.
போர் போட்டு கொடுக்கலாம், ரெண்டு.
ம்.
ரெண்டு பாறைக்கு நடுவில் வரக்கூடிய தண்ணியை எடுத்துகிட்டு வந்து இறைவனுக்கு அபிஷேகமாக செய்யணும்.
ம்.
இப்போ உதாரணமாக திருமூர்த்தி மலை அப்படி சொல்லுவாங்க, அங்கே வந்து பாறைக்கு நடுவில் வரும்.
ஓகே. ஆ. ம்.
குற்றாலம் பாறையிலிருந்து வந்த ஃபால்ஸ்லேருந்து வருது இல்லைங்களா, அந்த மாதிரி தீர்த்தங்களை கொண்டு வந்து இவங்க பரிகாரம் செய்யறது.
ம். ஆமா.
இப்போ ராமேஸ்வரம் கிணறு தானே, 22 தீர்த்தம் இருக்குது, அதெல்லாம் கிணறு தானே, அங்கே கிணத்துல தான் இருக்குது.
ம். ஆமா. ம்.
அந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு வந்து இறைவனுக்கு அபிஷேகம் செய்யலாம்.
ம்.
அப்போ தீர்த்த அபிஷேகம் விருச்சிகத்துக்கு பெரிய நன்மையை தருகிறது.
ஓகே.
அதே வேளை இவங்க தாய் மாதிரி இருக்கக்கூடியவங்க, இவங்களுடைய அம்மா வயசு இருக்கக்கூடியவங்க யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால், ஒரு விதவை பெண்ணாக இருந்தால் அவர்களுக்கு உதவி செய்தால் மிகப்பெரிய நன்மையை விருச்சிக லக்னத்துக்காக தரும்.
ம். ம்.
இவங்க பெரும்பாலும் தாயை தனியாக விட்டுருவாங்க. விருச்சிக லக்னம் பெரும்பாலும் தாயை தனியாக விட்டுருவாங்க.
ஓகே. ம்.
அந்த நிலை இருக்கும். தாய் ஒரு பக்கம் இருக்கும், இவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க.
ஓகே.
ஏதோ ஒரு தொழில் சூழ்நிலை கூட விருச்சிக லக்னத்துக்காரு தாய் பிரிஞ்சு இருக்கக்கூடிய நிலை வந்துடுது.
ம்.
அதுக்கு காரணம் அந்த இடத்துல தான் சந்திரன் பர்டிகுலராக நீசமாகுது.
ம்.
மேலும் இது செவ்வாயினுடைய வீடு வச்சுக்கல. அப்போ இவங்க என்னென்னா போகிற போது சகோதரனை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகலாம், தாயை கூட்டிகிட்டு போகிறது இவங்களுக்கு ஒரு பெரிய நன்மையை தரும்.
ஓகே.
அப்புறம் பைப் போடுறது, பைப் போடுறதுக்கு எலக்ட்ரிஷியன் அந்த பிளம்பிங் வேலையை செஞ்சு கொடுக்கறது, கிணறு சுத்தம் பண்ணுறது, ஆலோ வாட்டர் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் இவங்க செய்யலாம்.
ஓகே. ஆ.
செஞ்சுட்டு பாருங்க, சாமிக்கு வந்து தீர்த்தம் பண்ணுறது, தேங்காய் உடச்சி வைக்கிறோம்னா அதுவும் தீர்த்தம் தான் வச்சுக்கல.
ம். ஓகே.
இது மட்டுமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு சிறப்பாக வந்துருங்கிறதல்ல.
ம்.
சில நன்மைகள் அந்த இடத்துல நீங்கள் செய்யக்கூடிய தன்மை வச்சுக்கல. அதாவது பெருமையுடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமையுடைய செயல்னு சொல்லிக்கிறாங்க.
ம்.
பெருமைக்குரியவர் செய்யக்கூடிய வேலை அது அருமையாக இருக்கும். அது உங்கள் குலதெய்வத்து முன்னாடி நீங்கள் செய்து விட்டால் அந்த குலதெய்வத்துக்கு தெரியும் உங்களுக்கு என்ன தரணும்னு. அதுக்கு தான் இதை சொல்கிறோம், சரிங்களா?
ஓகே. ஓகே. ஸோ அடுத்ததாக தனுசு ராசி அவர்களுக்கு குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன?
பாருங்க, தனுசு ராசினாலே யாகம், வேதம், ஓமம், புண்ணியம், முன்னோர்கள், முதியோர்கள், கோவில், அந்த கோவில் பராமரிப்பு, இதெல்லாம் குறிக்கும்.
ம். ம்.
அப்போ இதெல்லாம் அவங்க செஞ்சாலே நல்லாயிருக்கும்.
ம். ஓகே.
நம்பர் 1. இங்கே தீபம், கார்த்திகை ஜோதி பார்க்குறது, தீபங்களை பார்க்குறது, இறைவன் குலதெய்வத்து கோயிலுக்கு வந்து தீபம் வழிபாடு, லைட்டு, ஒளி வெளிச்சப்படுத்துறதுக்கு உண்டான வேலை செய்கிறது.
ம். ம். ம்.
அதுதான் பாயிண்ட். வெளிச்சப்படுத்துறதுக்கு உண்டான வேலைகளை செய்தால் நன்மை.
ஓகே.
இவர்கள் அன்னதானம் செய்ய வேண்டும். அன்னதானம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம்.
அன்னதானம் இவங்களுக்கு தனுசுக்கு வந்து ஒரு மேக்னட் பவராக வருது ஒன்றும். ரெண்டாவது, முன்னோர்கள், படித்த ஆசிரியர்கள், குருமார்கள், ஜோதிடர்கள், இவங்களுக்கு கூட்டிகிட்டு குலதெய்வத்து கோயிலுக்கு தனுசு ராசி தனுசு லக்கணத்துக்கார் போனால் ரொம்ப நன்மை கொடுக்கும், ரொம்ப சிறப்பு கொடுக்கும் அப்படிங்கிற ஒன்று.
ஓகே. ம்.
காரணம், அது குருமார்களுடைய வீடு.
ம்.
மத குருமார்கள், ஆன்மீக குருமார்கள், ஜோதிடர்கள், ஆசிரியர்கள் குரு தானே.
ம். கண்டிப்பா.
ஆசிரியர்கள் அவங்களுக்கு ஏதோ ஒரு தொழிலில் ஒரு குரு இருப்பாங்க. ஒரு கராத்தே பழகிருக்கிறாருன்னா கராத்தே மாஸ்டர் கூட குருவாக தான் இருப்பாங்க.
<laughs> கண்டிப்பா.
அப்போ அவரை கூட்டிகிட்டு வாங்க கோயிலுக்கு போனாருன்னா நல்லாயிருக்கும்.
ம்.
அப்படி ஒன்றா பொதுவாக அவங்க தனுசு லக்னத்துக்காரு அந்த ஆலயத்துக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய முன்னோர்களை எல்லாம் வச்சு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தால் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஓகே.
தனுசு.
ஸோ அடுத்ததாக மகர ராசி, அவர்களுக்கு குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன?
ரைட். மகரம் பொதுவாக அன்னதானம், மகரம் நிலதானம், மகரம் இன்ஜினியரிங் மைண்ட்.
ம்.
மகர லக்னமே இன்ஜினியரிங் மைண்ட்.
ம்.
அவங்க டெக்னாலஜியே வேறு, தொழில்.
ம்.
அப்போது தொழில் அப்படின்னா இப்போ அந்த வீடு அங்கே ஒரு பில்டிங் கட்டணும், அந்த ஒரு பில்டிங் கட்டணும்னா அதுக்கு இவருடைய மைண்ட் எப்படி வேலை செய்யுதோ, குலதெய்வத்து கோயில் கட்டணும்னா இவங்க போய் முன்னுக்கு நின்று ஏதாவது ஒன்று ஏற்று எடுத்து செஞ்சுட்டா இவங்க பக்கா வந்துடுவாங்க.
ம். ம்.
அப்படி ஒன்றா. அதே வேளை அந்த குலத்தில் யாராவது இறந்து விட்டால் கர்ம வீடு, மகரம் கர்மாவனுடைய வீடு.
ஓகே. ம்.
குலத்தில் யாராவது இறந்துட்டா, வயசானவங்க இறந்துட்டா அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டாலே இவங்களுக்கு குலதெய்வம் ஆட்டோமேட்டிக்காக நன்மை சேரும்.
ம். ஓகே.
நீங்கள் சாமி தாங்கிறதல்ல, சாமியை தாண்டி அந்த சாமியும் நம்மளுக்கு பெரிய சாதகமான விஷயங்களை செய்ய காத்திருக்குது.
ம்.
நன்மையும் தீமையும் நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும்.
ம்.
ஒரு மனிதன் செய்கிற நல்லதும் சரி கெட்டதும் சரி, அவர் என்ன செய்யறாருங்கிறத அறிந்து அதுக்கு தக்கவாறு அது வேலை செய்யும்.
ஓகே.
புரியுதுங்களா? அதனால் அது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த மாதிரி உதவிகளை அவங்க செஞ்சால் போது நிலதானம், நிலத்தை சரி செய்கிறது, கட்டடம் கட்டுறது, கட்டடம் சார்ந்த வேலைகளை செய்கிறது, அன்னதானம் செய்கிறது, வயதானவங்கள் அவங்க சமுதாயத்தில் அவங்க குலத்தில் யாராவது வயதானவங்கள் இறந்து விட்டால், ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவங்களுடைய கர்மகாரிய செலவுகளை ஏற்றி செய்கிறது இவர்களுக்கு வெற்றியை தருகிறது.
ம். ஓகே. ஸோ அடுத்ததாக கும்பராசி, அவர்களுக்கு குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன?
இது கும்பம்.
ம்.
அற்புதமான கேள்வி. இது கும்பம்.
ம்.
அப்போ இந்த கும்பத்தை எல்லா இடத்துலையும் நம்ம வைப்போம்.
ம்.
ஒரு கோயிலை கட்டுறோம் வச்சுங்களேன். இந்த கும்பத்தோட மகிமை என்ன அப்படின்னா, நீங்கள் பாருங்க, ஒரு மனிதன் குழந்தையா இருக்கிறாரு. அந்த குழந்தை வெளியில் வர்ற போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஏப்பா பனிக்கூடம் உடஞ்சிருச்சான்னு கேட்குறாங்களே இல்லையா?
ம். ஆமா.
அப்போ இந்த பனிக்கூட கும்பம், புரியுதுங்களா? அந்த குழந்தை பனிக்கூடம் உடைஞ்சதுக்கு பின்னாடி தான் வெளியே வருது. அப்போ அதை வெளியில் வந்து எடுத்ததுக்கு பின்னாடி அதுக்கு ஒரு பேர் வைக்கணும்னா அந்த கும்பத்தை வச்சு பேர் வைக்கிறாங்க.
ம்.
அப்புறம் அதை பேர் வைக்கிறாங்க. அந்த குழந்தை வளர்ந்து ஒரு வீடு கட்டுது, அதுக்கு கும்பத்தை வச்சு புண்ணியார்ச்சனை பண்ணுறாங்க.
ம்.
ஒரு கல்யாணம் பண்ணுறாங்க, கும்பத்தை வச்சு கல்யாணம் பண்ணுறாங்க.
ம்.
சாந்தி முகூர்த்தம் நடக்குது, அப்போ கும்பத்தை கொண்டு வராங்க. எது? பால் சொம்பு. பால் சொம்பை கொடுத்தா அனுப்புகிறாங்க.
ஆமா.
அப்போ பால் சொம்பை கொடுத்தா அனுப்பிச்சி விட்றாங்க. ஒரு மனிதன் இறந்து போகிறான், அப்போ எதை உடைக்கிறாங்க?
ம்.
சுற்றி வந்து கும்பத்தை தான், குடத்தை வச்சு தான் உடைக்கிறாங்க.
ஆமா.
அப்போ ஒரு மனிதன் பிறப்பிலிருந்து ஒரு கோயில் கட்டுறோம், சாமி கொண்டு வச்சுற எல்லாம் சாமி வருது, எல்லா வேலையும் நடக்குது.
ம்.
பல கோடி ரூபாய் செலவுன்ற தங்கத்தாலேயே எல்லாம் பண்ணியாச்சு. ஆனால் சாமிக்கு பவர் வரும்னு என்ன வேணும்? கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும்.
கும்பாபிஷேகம்.
அப்போ கோவிலை கும்பாபிஷேகம் பண்ணாதான் அதுக்குண்டான பலன் வரும்.
ம்.
அப்போது கும்பம் ஒரு மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் கும்பம் பேசுகிறது.
ம்.
இது பிரபஞ்ச சக்தி.
ஓகே.
பாருங்க, வாட்டர் கேனும் கும்பம் தான்.
ம்.
நம்ம மினரல் வாட்டர் கொடுக்குறோம்ல, அது கும்பம் தான். இங்கேருந்து போய் ஒரு எளிமையாக பரிகாரம் செய்யணும்னா உங்கள் குலதெய்வத்து கோயிலில் போய் நின்று ஒரு 10 பேருக்கு வாட்டர் தண்ணி கேன் வாங்கி கொடுத்துட்டு வந்தால் வேலை முடிஞ்சு வச்சு அவருக்கு சிறப்பாக இருக்குது.
ஓகே. <laughs> ஓகே.
ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம். சிண்டெக்ஸ் வாங்கி கொடுக்கலாம்.
ம்.
ஆகாயத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் கும்பம்.
ம்.
அப்போ சிண்டெக்ஸ் வாங்கி கொடுக்கலாமா இல்லையா? அப்போ சிண்டெக்ஸ் வாங்கி கொடுக்கலாம், அது கும்பம்.
ஆமா.
புரிஞ்சுதுங்களா? அடுத்தது பாருங்க, நீங்கள் வந்து இந்த கும்பாபிஷேகம் செய்கிறதுக்கு உண்டான வேலையை பூரா செய்யலாம், அது கும்பம்.
ம்.
கும்ப கலசம், மேலே இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு கும்ப கலசம் வாங்கி கொடுக்குறேன் அப்படிங்கிறத வேண்டிக்கலாம், அது கும்பம்.
ம். ம்.
தலையில் தீர்த்தமாக கும்பத்தை வச்சு கொண்டு வருவோமா?
ம்.
அப்போ தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து இங்கே பாருங்க, இது காற்று வீடு தான்.
ஓகே.
ஆனால் இங்கே தண்ணியும் வரும், யாகம் வரும், கோயிலும் வரும், எல்லாமே வரும்.
ம்.
இதுதான் கும்பத்தோட ஒரு மகிமை.
ஓகே.
காலபுருஷனுக்கு 11வது வீடு என்பது கும்பம். கும்பம் என்பது உண்டு என்கின்ற பாவகம்.
ம்.
எல்லாமே உண்டுங்கிற ஒரு நிலையை கொடுக்கறது கும்பம்.
ஓகே.
அப்போ கும்ப பிரபஞ்ச சக்தி கும்பாபிஷேக வேலையில் செஞ்சு கொடுக்கலாம்.
ம்.
இவங்களும் ஃபேன் போட்டு கொடுக்கலாம்.
ம்.
முன்னோர்கள் முதியோர்கள் இவங்களை சொல்லணுங்கிறதே இல்லை. இவங்க ஆட்டோமேட்டிக்காக இந்த வாரி கொடுக்குற கைன்னு யார் அப்படின்னா கும்பம்.
ம்.
ஆட்டோமேட்டிக்காக இவங்களே நன்மை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
இவங்க ஒரு கோயில் கட்டுறனால முன்னுக்கு போய் என்ன வேணும் ஏது வேணும் கேட்டுவாங்க. இதில் என்னன்னா, கர்ணன் பிறந்தது கும்பம், கர்ணன் பிறந்தது கும்பம்.
ம். ஆமா.
அவங்க ஆட்ட கும்பகர்ண கும்பம், பீம கும்பம், இப்படி குபேரம் கும்பம், இப்படி நிறைய பேர் சாஸ்திர ரீதியாகவும் நம்ம சொல்லலாம்.
ம்.
அதனால் கும்பம் செய்யக்கூடிய வேலை வேற ஒன்றும் வேண்டியது இல்லைங்க. இந்த காற்று வர்றதுக்கு உண்டான வேலை, கும்பாபிஷேக வேலை, திருப்பணி வேலை, அன்னதானம்.
ம்.
அதில் இப்போ இந்த நடக்கிற 2 வருஷ காலம் கும்பந்தான் பெரிய அளவில் அன்னதானம் செய்யும், கட்டாயமாக செய்வாங்க.
ம்.
ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா?
ஓகே. சரி, இறுதியாக மீனராசி அவர்களுக்கு குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன?
பரிகாரம் அருமைங்க. மீனம் வந்து எப்படின்னா அதுக்கு பேரே கும்பாபிஷேக வீடுன்னு பேர்.
ம்.
நீங்கள் என்ன கும்பத்தையும் சொன்னீங்க இதையும் சொல்கிறீங்கன்னு, அப்படி இல்லை. 12ஆம் பாவகம் என்பது கும்பாபிஷேக வீடு அப்படிங்கிற படம்.
ஓகே.
ஒரு மனிதனுக்கு 5ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் பலம் பெற்றிருந்தால் கும்பாபிஷேகம் செய்வார், கோயில் கட்டுவார், கும்பாபிஷேகம் செய்வார்னு எழுதி வச்சுக்கல.
ம். ஓகே.
அப்போ அந்த மீன ராசிக்காரு நீர் வீடு.
ம்.
இவங்க நீர், தண்ணீர் சார்ந்த பைப்பு, வாட்டர் can வாங்கி கொடுக்கறது, அதே வேளை சிண்டெக்ஸ் வைக்கிறது, அல்லது இந்த போர் போட்டு கொடுக்கறது, இது எல்லாமே நல்லாயிருக்கும்.
ம். ம். ம்.
ஒரு அன்னதானம் பண்ணுறோம், அன்னதானத்துக்கு தண்ணி வாங்கி கொடுத்துடலாம்.
ஓகே. ம்.
ஒரு சிம்பிளாக ஒரு அன்னதானம் வருதுன்னா நம்ம தண்ணி வாங்கி கொடுக்கலாம். எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும், குலதெய்வத்துக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் இவங்க வந்து ஒரு அது நீர் தானம் கொடுத்தா இவங்களுக்கு ஒரு பலத்தை கொடுக்கும் மீனம்.
ம்.
அப்படி ஒரு பாயிண்ட்டு. மேலும் இங்கே வந்து சுக்கிரன் பலமாக இருக்குது.
ம்.
சுக்கிரன் உச்சம் பெற்ற வீடு மீனம். அப்போது சுக்கிரன் அப்படிங்கிறது என்னென்னா அலங்கார பொருட்களை கேட்கும்.
ஓகே.
பூ வாங்கிட்டு போகிறது, தாமரை மாலை, இறைவனை பார்க்க போகிறோம், தாமரை மாலை வாங்கி கொடுத்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும் இவங்களுக்கு.
ம். ஓகே.
குலதெய்வத்துக்கு தாமரை மாலை கும்பிட்டா ரொம்ப ஒரு வெற்றி கொடுக்கும். குரு, இது குருவனுடைய வீடு, எதுங்க மீனம்.
ம். ம்.
அப்போ குருமார்கள் இடத்துல ஆசீர்வாதம் வாங்குறது, அத்தை இடத்துல ஆசீர்வாதம் வாங்குறது.
ஓகே.
இவங்க அத்தை பெரிய அத்தை, சித்தி, அத்தை பொண்ணு, இவங்களுக்கெல்லாம் ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனைனா முன்னுக்கு நின்று இவங்க செஞ்சுட்டு வந்தாங்கனாலே மீனம் ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும்.
ஓகே.
மீனம் பரிகாரமாகும். அது ஒன்று அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ம்.
பொதுவாக நீர் சார்ந்த எந்த ஆலயம், அது கடற்கரை கோயில், நீர் சார்ந்த கோயில்கள், இப்போது நம் திருச்செந்தூர் முருகன், ராமேஸ்வர ஆலயம், கொடுமுடி, கூடுதுறை, இந்த மாதிரி நீர் சார்ந்த ஆலயங்களுக்கெல்லாம் போய் இவங்க வணங்கினா, காசி, இதெல்லாம் பண்ணுறது.
ம். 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 ம்.
புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவது, புண்ணிய தீர்த்தங்களை கொண்டு வந்து இறைவனுக்கு சமர்ப்பிப்பது, இது எல்லாம் மீனத்துக்கு யோகத்தை கொடுக்கும்.
ஓகே. ம்.
நல்லா இருக்கு.
ஓகேங்க. ஸோ 12 ராசிகளும் குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன, அதனால என்ன மாதிரியான பயன்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாக இந்த நேர்காணலை எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. வணக்கம். வணக்கம்.